முருகப்பெருமானை குமரன், கந்தன், சுப்பிரமணியன், ஆறுமுகம், வேலன், தண்டாயுதபாணி என பல்வேறு பெயர்களில் நாம் அழைத்து வருகிறோம். முருகன் என்றாலே இனிமை எனலாம். அப்படிப்பட்ட முருகனுக்கு ஏன் பக்தர்கள் தைப்பூசம், பங்குனி உத்திரம் உள்ளிட்ட முருகனுக்கு உகந்த நாட்களில் காவடி எடுத்து சென்று வழிபடுகின்றனர்? அதன் புராண கதை என்ன என்பதை இங்கு பார்ப்போம். அகஸ்திய முனிவரின் சீடர்களில் ஒருவர் இடும்பன். ஒருமுறை அகஸ்தியர் இடும்பனை அழைத்து முருகன் வழிபாட்டிற்காக கைலாயம் சென்று அங்குள்ள கந்தமலையில் உள்ள சிவகிரி, சக்திகிரி ஆகிய இரண்டு சிகரங்களை இங்கே கொண்டு வரும்படி கட்டளையிட்டார். அகஸ்தியரின் கட்டளைப்படி இடும்பனும் கயிலை சென்று சிவசக்தியை வணங்கி அங்கிருந்த இரு மலைகளை இருபுறமும் தொங்கவிட்டபடி காவடியாக கட்டி எடுத்து வந்தார். கைலாயத்தில் இருந்து திரும்பிய இடும்பனுக்கு வழி தெரியாமல் திகைத்தார். அப்போது அவர் முன் தோன்றிய முருகன் குதிரையில் பயணம் செய்யும் அரசன் போல இடும்பனுக்கு வழிகாட்டி திருவாவின்குடிக்கு அழைத்து சென்றார். இங்கேயே சிறிது நேரம் ஓய்வெடுத்து செல்லுமாறு கூறினார். அதனால் அங்கேயே இடும்பனும் தான் காவடியாக தூக்கி வந்த மலைகளை இறக்கி வைத்துவிட்டு ஓய்வெடுத்துவிட்டு மீண்டும் புறப்பட தயாரானார். அப்போது அந்த மலைகளை தூக்க முடியாமல் தவித்தார். அப்போது சிவகிரி மேலே ஒரு சிறுவன் கோவணத்துடன் தன் கையில் தண்டுடன் நிற்பதை பார்த்தார். உடனே சிறுவனை மலையிலிருந்து கீழே இறங்கும்படி வேண்டினான். மலையிலிருந்து இறங்க மறுத்த அந்த சிறுவன் இந்த மலை எனக்கே சொந்தம் என உரிமை கொண்டாடினார். இதனால் கோபமடைந்த இடும்பன் சிறுவனை தாக்க முயன்றார். ஆனால் முருகனின் சக்தியால் வேரற்ற மரம் போல் விழுந்தான். இதை கண்ட அகஸ்தியர் இடும்பனின் மனைவியை அழைத்துச் சென்று முருகனை வழிபட்டு இடும்பனை விடுவிக்கும்படி வேண்டினார். முருகனும் தான் நினைத்தபடி இடும்பனுக்கு அருளாட்சி புரிந்தார். அதோடு இடும்பனை தன் காவல் தெய்வமாக நியமித்தார். என்னை வணங்கும் முன் உன்னை வணங்கி மலையேற வேண்டும். உன்னை வணங்கினால் என்னை வணங்கிய அருள் கிடைக்கும் என்றும் கூறினார். இடும்பனுக்கு அருள் புரிந்த முருகன் இனி இடும்பனைப் போல காவடி சுமந்து சந்தனம், பால், மலர் போன்ற அபிஷேக பொருட்களை காவடி ஏந்தி என் சன்னதிக்கு வந்து வழிபட்டால் தான் நல்லருள் வழங்குவதாக வாக்களித்தார். அன்று முதல் முருக பக்தர்கள் முருகனுக்கு பல்வேறு காவடிகளை எடுத்தும் பால்குடம் எடுத்தும் வழிபட்டு வருகின்றனர்.